எந்த ராசிக்காரங்க எந்த கடவுளினுடைய அம்சம்னு தெரியுங்களா? எந்த கடவுளை வழிபட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட ராசி என்ன அப்படிங்கறதையும் மறக்காம கமெண்ட் சொல்லிப்போங்க. பொதுவா எல்லா ராசிக்காரங்களுமே எல்லா தெய்வங்களையுமே வழிபடலாங்க. ஆனா ஒரு சில ராசிக்குன்னு சொல்லிட்டு இந்த கடவுளை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் தரும். பொதுவா எல்லா ராசிக்காரங்களுமே எல்லா கடவுளையுமே வழிபடலாங்க. ஆனா இந்த ராசிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கடவுளை மட்டும்தான் குறிப்பிடுவாங்க. அவங்கள நீங்க மனதார வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை வந்து நிச்சயமா வெற்றியை கொடுக்குங்க. அந்த வகையில நம்ம பார்க்கலாம். மேச ராசிக்காரங்க முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவே சிறந்த ஒரு விஷயங்க. ரிஷப ராசிக்காரங்க மகாலட்சுமி தேவியை மனதார வழிபட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில வந்துட்டு கஷ்டம் எல்லாமே விலகிருங்க. மிதுன ராசிக்காரங்க வந்துட்டு விஷ்ணு பகவானை வழிபடுறது ரொம்பவே சிறந்த விஷயங்க. கடக ராசிக்காரங்களுக்கு அம்மன் வழிபாடு வைத்துக்கிறது சிறந்த விஷயங்க. சிம்மம் ராசிக்காரங்க சிவபெருமான வழிபடலாங்க. கன்னி ராசிக்காரங்க விஷ்ணு அதாவது பெருமாளை வந்துட்டு வழிபடுறது ரொம்பவே சிறந்த விஷயங்க. துலாம் ராசிக்காரங்க மகாலட்சுமி தேவியை வழிபடுறது சிறந்த ஒரு விஷயம். விருச்சிகம் வந்துட்டு முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் சேர்த்து வழிபடலாம். ராசிக்காரங்க வந்துட்டு தட்சிணாமூர்த்தியை வந்துட்டு வழிபடலாங்க. மகர ராசிக்காரங்க பைரவரை வழிபடுறது சிறந்த விஷயங்க. கும்ப ராசிக்காரங்க முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபடுறது ரொம்பவே நல்லதுங்க. மீனம் ராசிக்காரங்களும் தட்சிணாமூர்த்தியவே வழிபடலாங்க.